எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நாங்கள் வந்து Lemon rice செய்வோம் வாங்கோ. நான் கலாநிதி கதைக்கிறேன். என்னென்றால் நேற்று நான் பின்னேரம் Lemon rice செய்த நான் மற்ற வீடியோவில் போட்டேன், உங்களுக்கு தெரியும். அதுக்கு வந்து நான் நல்லெண்ணெயை விட்டு நல்லெண்ணெய் கொதித்த பிறகு நீங்கள் அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான அளவில் நீங்கள் கடுகை போடணும். கடுகு போட்டு அது பொரிஞ்சு வெடித்து வர அதுக்குள்ளே வந்து உளுத்தம்பருப்பு வேறு அது வந்து ஒரு மேசக்கரண்டி, வேறு பயறு நான் போடுறேன். நான் எல்லாத்துக்குள்ளேயும் பயறு ஒரு மேசக்கரண்டி, கொஞ்சம் சத்து இது மிரட்டுக்குமெண்டு. நான் தெரியாத எண்ணெய்க்கு பொரிஞ்சால் அந்த சத்து இருக்குமோ இல்லையோன்னா, ஆனால் இது ஒரு சத்து கிடைக்கும் தானே. பிறகு அதுக்குள்ளே கடலைப்பருப்பு அதுவும் ஒரு மேசக்கரண்டி. ஆனால் நான் ஒரு மேசக்கரண்டி போடல, கொஞ்சம் கூட தான் போடுறேன். என்னென்ன எனக்கு அந்த ரைஸுக்குள்ளே வந்து கடலில் கடிபட்ட எனக்கு விருப்பம். அதால் நான் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கூட கூட போடுறேன். நீங்கள் செய்து பார்க்க அப்படி செய்யுங்கோ. பிறகு பார்த்து உங்களோட அளவுகளுக்கு கூட்டி குறைச்சி செய்யலாம். போட்டுட்டு பிறகு அதை இப்படி கொஞ்சம் கிளறி அந்த எண்ணெய்க்குள்ளே கொஞ்சம் இதுண்டிட்டு பொரிபட சாடையாக பொரிபட விட்டுட்டு இப்போ நான் இதில் கிளற மாதிரி. பிறகு இப்போ இதுக்குள்ளே வந்து கச்சான் போடுறேன்னா, கச்சான் வந்து உப்பு போட்ட கச்சான் போடாதீங்கோ, அது டேஸ்ட் இருக்காது. வேறு உப்பும் ஐயா அதிலும் பார்க்க நீங்கள் வந்து உப்பு போடாமல் நான் வந்து ஃப்ரெஷ் கச்சானை வந்து உடைச்சி தான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். நான் உடனே உடைக்கிறேன். நான் அது கிடைக்காத நேரங்களில் உப்பு போடாத நார்மலாக உடைச்ச கச்சான் இருந்தால் போடுறேன். நான் சும்மா சாப்பிட வாங்கி வச்சுருந்தா. அப்போ அந்த கச்சானை வந்து கச்சானும் கஜுவும் அதுவும் ஒவ்வொரு கரண்டி போடலாம். மேசக்கரண்டி நான் கொஞ்சம் கூடத்தான் அதுவும் போடுறேன். நான் போடலாம். இப்போ உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அதை நீங்கள் அதிகமாக போட்டும் நீங்கள் புளிச்சாதத்தை செய்யலாம். பிறகு அது கொஞ்சம் ஓரளவுக்கு பொரிபட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அதுக்காண்டி வந்து ஓரளவுக்கு அதை பொரிய விட வேணும். அப்போ நான் கொஞ்சம் அது கொஞ்சம் கிளறி ஒரு குறைஞ்ச ஒரு மீடியம் டெம்பரேச்சரில் விட்டு கொஞ்சம் அந்த கொஞ்சம் பொரியிற மாதிரி செய்யணும், ஹார்டு இல்லாமல். பிறகு நான் அதுக்குள்ளே வந்து இது ஓரளவுக்கு இப்போ பொரிஞ்ச பிறகு, சில நேரமாக பொரித்தாலும் ஹார்டாக போயிருந்தானே. அப்போ பொரிஞ்ச பிறகு அதுக்குள்ளே என்ன செய்யணும்னா மஞ்சள் தூளும் வேறு பெருங்காயத்தூள். அப்போ பெருங்காயத்தூள் ரெண்டையும் முடிஞ்சுது. அப்போ நான் மஞ்சள் தூள் மட்டும் போட்டேன். நான் சில நேரங்களில் அந்த மிளகாயை வந்து பொரித்து போட்டு அடித்து வைக்கிறேன். நான் என்னடா புளிச்சாதம் செய்கிறதுக்கு அதை மிக்ஸ் பண்ணுறேன் நான். அப்போ அந்த தூளும் கொஞ்சம் உரைப்புக்கு தேவையான போடுவேன். அது பொறுத்து இப்போ பிள்ளைகள் சாப்பிடணுன்னா உரைப்பு அவ்வளவு பிடிக்காது. அப்படி என்ன நான் அதை போட மாட்டேன், மஞ்சள் தூள் போடுவேன். பிறகு பச்சை மிளகாயும் கொஞ்சம் அதுக்கு வெட்டி போட்டு செய்யணும். நீங்கள் செத்தல் மிளகாயும் போடலாம். நான் பச்சை மிளகாய் இருந்தபடியாக போட்டேன். நான் உரைப்பு குறைவாக போடணும்னு. அப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம், வேறு அதோட கொஞ்சம் உப்பையும் இந்த கடலைக்கே போட்டு கொஞ்சம் இதண்டா அந்த கடலைகளுக்கு கொஞ்சம் சுவரக்கூடியதாக இருக்கும். அப்படியே உப்பையும் அதுக்குள்ளே போட்டு நான் கொஞ்சம் வறுக்கிற எண்ணெய்க்கு கொஞ்சம் விடுறேன் நான். இது வந்து நான் செய்கிற முறை. இப்போ வேறு எங்கேயும் வேறு மெத்தட் போட்டிருப்பேன் எனக்கு தெரியாது. நான் இப்படி தான் செய்யணும். நல்ல சூப்பராக வரும், நல்ல டேஸ்ட்டாக வரும். நான் கொஞ்சம் கூடவா செய்து வச்சுட்டு எங்களை விட்ட நானும் பிள்ளைகள் வந்து விருப்பமாக சாப்பிடுவினோம். ஆனால் இவருக்கு புளிப்பு பிடிக்காது. அப்போ இவர் பெருசாக சாப்பிட மாட்டார். கொஞ்சம் தான் எடுப்பார். அப்போ நான் தான் தனியாக சாப்பிட்றது. பிள்ளைகள் வராட்டி பிள்ளைகள் வந்தால் அவைக்கு கொடுப்பேன். இல்லாட்டி மகன் வந்தால் மருமகளுக்கு கொடுத்து விடுவேன், நமக்கு விருப்பம் அப்படி. மற்றும்படி நான் தனியாக தான் வச்சு சாப்பிடுவேன். செய்தால் 2 நாள் 3 நாளைக்கு ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு எடுக்கலாம். 2 நாள் மேக்ஸிமம் நான் வச்சுட்டு சாப்பிட்றேன் நான். பிறகு அதுக்கு உப்பையும் போட்டு கிளறி போட்டு நான் இது பொரிஞ்சு வர என்ன செய்யணும் என்றால் கொஞ்சம் தண்ணி விட்டு அவிய வரணும். நான் என்ன இப்போ தண்ணி விட தேவையில்லை உண்மையாக. நீங்கள் அப்புறம் லெமன் புழிஞ்சு விட்டு அதுவும் ஓகே. ஆனால் ஏன் நான் தண்ணி விடுறேன்டா, இப்போ சிலருக்கு வந்து அதுக்குள்ளே அந்த கடி வர்றது பல்லுக்கு வந்து பிடிக்காமல் இருக்கும், சாப்பிட கடி வர்றது. அதால் அதிகம் கொஞ்சம் அவிய விட்டால் நல்லதுன்னு நினைக்கணும். இது வந்து கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை வந்து நான் இலங்கையிலிருந்து வரைக்குள்ளே எங்களோட மரத்தில் பிடுங்கி கொண்டு வந்து இங்கே வச்சு காய வச்சேன். ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து நான் கொஞ்சத்தை ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிவிட்டு மற்றதை வந்து காய வச்சுட்டு எடுத்தேன் நான். அப்போ அதுதான் யூஸ் பண்ணுறேன் நான். அப்போ அதுக்குள்ள கருவேப்பிலை போடலாம், பச்சை மிளகா போடலாம், செத்தல் மிளகா போடலாம். வேறு என்ன தூள் என்ன போட போகிறீங்களோ உங்களுக்கு பிடிச்சதை போடுங்க உங்களோட டேஸ்ட்டுக்கு. ஆனால் முதல் உரைப்பு போடாமல் செய்து சாப்பிட்டு பாருங்க ஃபஸ்ட் டைம். கொஞ்சம் பச்சை மிளகாய் அப்படி போடலாம், செத்தல் மிளகாய் போடலாம் அப்படி. பிறகு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்குள்ளே இப்போ சோறு பிறகு தனியாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்க நீங்கள் அதுக்குள்ளே போடலாம். கொஞ்சம் என்ன சொல்கிற மிளகாத்தூள் அப்படி போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம் தனித்தனியாக, இப்போ உண்டா போட்டு மிக்ஸ் பண்ணாமல் அப்படி நான் செய்யணும். நான் இப்போ இது வந்து தூள் ஒன்று நான் போடலை, தனியாக பச்சை மிளகா தான் போட்டேன் நான். இப்போ தண்ணி ஊற்றி நான் அவிய விட்டுருக்குறேன். அப்போ இதை வந்து ஒரு கொஞ்சம் மீடியம் இதில் வச்சு கொதிக்க, இந்த கொதிக்குது பாருங்க, இப்படியே நான் மூடி விடுவேன். மூடிட்டு இதில் திறந்து பார்ப்பேன் என்ன தண்ணி வற்றிட்டு தான். அப்போ குறைஞ்ச இதில் அந்த பருப்புகள் கொஞ்சமாக அவியும். என்ன பொரிஞ்சிட்டு தானே. அப்போ இப்போ நாங்கள் அவிய விடாட்டி கொஞ்சம் ஹார்டாக போயிடும். ஆனால் பொரிஞ்சிட்டு அவிய விட டேஸ்ட்டாக இருக்கும். அதால் நான் இப்போ அப்படி விட்டுருக்கிறேன். இப்போ இது வந்து இப்படி அவிஞ்சு வந்து இப்போ மூடி போட்டு நான் இப்போ இனி வந்து புளி வந்து வந்து நான் வந்து அந்த என்ன சொல்கிறது 3 புளி புளிஞ்சு விட்டேன் நான். 3 புளியை புளிஞ்சேன் நான். புளிஞ்சிட்டு கடைசியாக அந்த தண்ணி வற்றி வர நான் இப்போ புளி விட்டுட்டேன். நான் அதை எடுக்க இல்லை. நான் அது வீடியோ ஆஃப் பண்ணி விட்டபடியாக புளி விட்டதை எடுக்கலாம் போயிட்டுது. நான் மறந்து போயிட்டேன். ஸோ இதுக்கு இப்போ புளி விட்டுட்டேன். புளி விட்டுட்டு கன நேரம் கொதிக்க விடத்தில் ஒருக்கா சாடையாக கொதிக்க விட்டுட்டு நீங்கள் அதிலேயே ஆஃப் பண்ணி மூடி விடலாம். மூடி விட்டு அது அப்படியே பற்றி அந்த சுவரையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? வேறு பிறகு கொஞ்சம் உப்பும் போடலாம். வேண்டாம், புளிக்கு பிறகு உப்பு தெரியாது, ஒரு சொட்டு உப்பு உங்களோட டேஸ்ட்டை பார்த்து போடலாம். ஆனால் போடாட்டியும் பெருசாக தெரியாது. நீங்கள் ரைஸ் மிக்ஸ் பண்ணிக்க உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நான் இதை இப்படி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆறின பிறகு எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுட்டு என்ன ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறதுக்காண்டி, அடுத்த நாள் யூஸ் பண்ணுறதுக்காண்டி பிறகு அதுக்குள்ளே வந்து ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ணேன். நான் வந்து தீட்டல் பச்சரிசி தான் ரைஸ் போட்டு, நான் பச்சரிசி நல்லா இருக்கும் வெள்ளை பச்சை, ஆனால் அது ஹெல்த்தி இல்லை தானே வெள்ளை என்னபடியான தீட்டல் பச்சை போட்டு மிக்ஸ் பண்ணால் சூப்பர் டேஸ்ட்டாக வந்தது. நீங்களும் செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.